காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒரு சின்ன வீடியோ சொன்னேன் இல்லையா, அது இந்த அப்படியே வளர்த்திட்டே போடுவேன். எனக்கு வாக்கிங் பண்ணாமல் இருந்தது. டிஃபன் சாப்பிட்டு வாக்கிங் பண்ணுற முதல் ஆள் நானாக தான் இருப்பேன். ஏன்னா டாக்டர் சொல்லிட்டா, டேடி டிஃபன் சாப்பிட்ருங்க, டேப்லெட் போட்டிங்கன்னா ஓகே, டிஃபன் சாப்பிட்டு கொஞ்சம் வாக் பண்ணலாமே, அப்படியே அதே மாதிரி கொஞ்சம் வீடியோ போடலாம் அப்படின்னா. இதை வந்து நீங்கள் யூடியூப்பில் என் சேனலில் ஷார்ட்ஸ் பக்கத்தில் வீடியோன்னு வரும், அதில் கிளிக் பண்ணால் இது பார்க்கலாம். இதில் வந்து 3 நிமிஷம் மேலேயே பேசலாம், அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஏர்போர்ட்டுங்க. ஏர்போர்ட்டில் நம்ம எந்த ஃப்ளைட்டு ஏறினாலும் அட்லீஸ்ட் 1 hour இல்லை 1.5 hours before வந்தால் தான் நம்மளுடைய லக்கேஜ் நம்மளெல்லாம் செக் பண்ணி ஆதார் கார்டு அதெல்லாம் பார்த்துட்டு தான் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து சும்மா சொல்லலாம், ஒரு மணி நேரத்தில் பாம்பே வந்துடுவேன், 1.5 மணி நேரத்தில் பாம்பே வந்துடுவேன். ஆனால் அதுக்கு நீங்கள் இங்கே 2 hours before போனால் இது ஒரு டைம் ஆகிடுமா, அங்கே ஒரு 1 hour ஆகும், அங்கேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகிறதுக்கு. ஸோ 5 மணி நேரம் ஆகிடும். அதான் விஷயம். சும்மா ஏர்போர்ட்டில் ஜாலியாக போகலாம், ஃப்ளைட்டு சீக்கிரம் போய்டும் அப்படின்னு. இப்படி இருக்கும்போது ஒரு வெளியூர் ஃப்ளைட் ஒன்று ரெடியாக இருக்குது. அது வந்துட்டு அப்படியே க்ரௌடு, அப்படியே எல்லா ஜனங்களும் உட்காரும்போது ஒரு லேடி ஒருத்தி வரா. அவள் வந்து கொஞ்சம் பெரிய இடத்து லேடி மாதிரி இருக்கா. அந்தம்மா வந்துட்டு அவள் சீட்டு எங்கேன்னு தேடின்னு, சாரி அவன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா பெரிய இடம்ல, அவங்க சீட்டு எதுன்னு தேடின்னு வராங்க. வரும்போது அந்த ஏர் ஹோஸ்டஸ்கிட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து இந்தா அவங்க சீட்டுன்னு காமிக்கிறாங்க. அந்த சீட்டில் உட்கார போனால் பக்கத்தில் ஒரு ஜென்ட்ஸ் உட்காந்துருக்காரு. எல்லாம் தள்ளி தான் இருக்கும், அதை பற்றி ஒன்றும் பக்கத்தில் பக்கத்தில் கிடையாது. அந்த ஜென்ட்ஸ் உட்காந்துருக்காரு. சரி உட்கார போகும்போது பார்த்தா அவருக்கு 2 கை இல்லை. அதாவது இந்த ஆர்ம்ஸ் இந்த பாதி பாதி கை வெட்டினா மாதிரி இருக்குது. அதாவது பாதி கை இல்லை அப்படி வச்சுக்கலாமா? ஆமாம். உடனே இவ பார்த்துட்டு சரி உக்காந்துட்றா. இருந்தாலும் அவன் மனசுக்குள்ளே ஒரே குழப்பமாகுது, இந்த சீட்டில் போய் நம்ம உக்காந்துட்டோமே, ஏன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பார்ப்போமே, நம்ம ஜேர்னி பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஏர் ஹோஸ்டஸை கேட்குறான். நான் வந்து சாரி கேட்குறாங்க, நான் வந்து வேறு சீட்டு எனக்கு வேணும், இந்த சீட்டு எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்றாங்க. அதுக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்க, என்ன கம்ஃபர்டபுளாக உங்களுடைய ரிசர்வ் பண்ணதே இதுதானே. இல்லை இல்லை, எனக்கு வந்து பக்கத்தில் அவர் உக்காந்துருக்கார், எனக்கு பிடிக்கல, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன், வேறு எந்த சீட்னாலும் ஓகே நான் உக்காந்துருப்பேன். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏர் ஹோஸ்டஸ் என்ன சொல்கிறாங்க, நேராக பைலட்டுக்கிட்ட போய்ட்டு கேட்டு தான் சொல்லணும், ஏன்னா ஃப்ளைட் கிளம்புற நேரம். சரி நேராக பைலட்டுக்கிட்ட போய்ட்டு இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இது எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, சரி அந்த அம்மா ஒன்றும் பண்ணாத, அந்த அம்மா அங்கேயே உக்காட்டும், இவரை பைலட் ஒன்று இவரை இந்த கூட வந்தார் பாரு, அவர் வேணால் மாற்றிடலாம், மாற்றிட்டு அவரை வேறு சீட்டுக்கு நம்ம பிஸ்னஸ் இது இருக்கு இல்லையா, அந்த ரோவுக்கு எடுத்தாந்துடலாம். அதாவது விஐபிஸ் மாதிரி இருக்கவங்க பிஸ்னஸ் இருக்குன்னு ஒன்று இருக்குது தனியாக, அதில் மாற்றிலான்றாங்க. சரின்னு அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இதை மாதிரி இவர் சீட்டு மாறி போகிறாரு. அவர் அப்போ சொல்கிறாரு, ஏன் என்ன சீட்டை மாற்றுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார், இது மாதிரி உங்கள் பக்கத்தில் உக்காரத்துக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதனால தான் உங்களை சீட்டை மாற்றணும். உடனே அவர் எழுந்து சொல்கிறார், என்னை பார்த்து சையாக இருக்குன்னு சொன்னேன், நீங்கள் உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டேன், அப்போ எனக்கு எவ்வளோ சையாக இருக்குது பார் அப்படின்றார். என்னடான்னு கேட்டால், நான் வந்து கார்கில் போர் வீரர், நான் எனக்கு ஒரு வாரில் தான் இந்த ரெண்டு கையும் போயிடுச்சு, நான் உயிர் தப்பிச்சது பெரிய விஷயம். நம்ம நாட்டை காப்பாற்ற போயிட்டு நான் நம்ம ஆளுங்களை ஷூட் பண்ண வந்த எதிராளிங்களை ஷூட் பண்ணும்போது அவன் வச்ச பாம்பில் கை ரெண்டும் போயிட்டு, மற்றபடி நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் கேவலமான ஆள் இல்லை, நான் ரொம்ப வெக்கப்படுறேன் உங்களுக்காக, இதை மாதிரி லேடிஸும் இதை மாதிரி ஆளுங்களும் இருக்கிறாங்களே அப்படி வெக்கப்படுறேன்னு ரொம்ப சை பண்ணார். உடனே எல்லாம் கை தட்டுறாங்க. எல்லாம் சே என்னடா இதுன்னு இந்த லேடியே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு சாரி சார், இல்லை இல்லைம்மா நீ சொன்னது கரெக்ட் தான், உன் கூட உக்காரத்துக்கு நான் வெக்கப்படணும். இவர் வந்து அந்த பிஸ்னஸ் இதுக்கு மாறிட்டார். இவருடைய லக்கேஜு எல்லாமே எடுத்துன்னு போயிடுறாங்க. இப்போ வந்து யார் கேவலப்படுறதை பார்த்தீங்களா, அந்த அம்மா தான். ஏன்னா கார்கில் போர் வீரர் அவர் சண்டையில் ஜெயிச்ச மாதிரி இதுலேயும் ஜெயிச்சிட்டார். அவர் ஒன்றும் இல்லை, அவர் பாட்டு காமாக உக்காந்துட்டு இருந்தார். இந்த அம்மா அது பேஸ் பண்ணி உக்காந்துருக்கலாம். என்ன ஒரு 4 ஹவர்ஸில் போக போகிறோம், அதில் என்ன அவர்கிட்ட நம்ம பேச போகிறோம் சொல், அது என்னமோ அந்த அம்மா பெரிய இது மாதிரி நினச்சிட்டாங்க. அதான் விஷயம். இது ஜனங்க அங்கே இருக்க பேசஞ்சர்ஸ்லாம் அவரை பாராட்டினாங்க. இந்த அம்மா அவரை பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தவங்க இறங்கிட்டாங்க. அதாவது இது எதை சொல்லுதுன்னா, மனிதனுடைய தரம். பார்த்தோன்னே எடை போடக்கூடாது. ஒருத்தரை பார்த்தோன்னே நீங்கள் இப்படியா அப்படியான்னு கூடாது. அவன் பேக்ரவுண்ட் பார்க்கணும், அவன் ஏன் எதனால் அப்படி இருக்கான். சில பேர் ரொம்ப பணக்காரராக இருப்பாங்க, பார்த்துக்கிட்டிங்களா, கையில் ஒரு வாட்ச் மோதிரம் கூட இருக்காது. ஒன்றும் இல்லை, நம்ம தான் அந்த செயினை போட்டு அது வெளியே வேறு திருத்தா சரி உள்ளே போட்டுருவோம், போட்டுன்னு இருக்கிறோம். அதான் விஷயம். ஏன் இது நான் செயின் வெளியே போட்டேன்னா, இந்த பிளாக் பனியனுக்கு இது கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும், அதுக்காக தான். ஓகேவா, சும்மா ஜாலியாக எடுத்துக்கலாம். ஏன் நம்ம ரஜினி இந்த முத்து படத்தில் இது மாதிரி தான் போட்டிருப்பார், வெள்ளை மணி, பார்த்துட்டீங்களா? அப்பப்போ என் மேலே கொஞ்சம் ரஜினி காற்று அடிக்கணும் தான், என்ன பண்ணுறது. அப்பப்போ நான் அதை சரி பண்ணி அவர் லெவலில் போக முடியாது, இருந்தாலும் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஓகேங்க. அதே மாதிரி ரஜினி என்போம் இன்னும் சொல்லிடுறேன், 3 தலைமுறையை அவர் அடிக்க முடியல பார்த்தீங்களா. மெயின் எங்கள் தலைமுறை எடுத்துக்கங்க, நாங்கள் 77 நான் டியூட்டியில் அப்பாயின்மெண்ட் ஆனேன். அவரும் அதே 77 தான் அரங்கேற்றம் படத்தில் வந்தார். அந்த கேட் திறந்துன்னு வந்தார்னு வைங்களேன். இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம், அவருக்கு செம்ம ஃபீல்டு போயிட்டு எங்கள் தலைமுறை, என் பசங்க தலைமுறை, இப்போ பேரன் பேத்தி தலைமுறை கூட அவங்க இருக்குங்க. கூலி படம் ட்ரைலர் பார்த்துட்டு என் பேரன் பேத்தி அப்படி குதிக்கிறாங்க, எப்படா படம் ரிலீஸு. இதுக்கு அவர் ஒன்றும் டான்ஸ்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நடந்து போகிறது. இப்போ வந்து இவரால் இந்த கத்தி, கோடாரி, அருவா இதெல்லாம் கொஞ்சம் விலை ஏறிச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல ஒரு படத்தில் துப்பாக்கி எடுத்துன்னு வந்தார், அப்புறம் அந்த கோடாரி மாதிரி எடுத்து வந்தார். அதில் ரெண்டு ப்ளட்டு சொட்டுற மாதிரி வச்சு அதை போடுறாங்க. அது அவர் ஸ்டைலுக்கு நல்லாயிருக்கு. அதான் விஷயம். சில பேர் உயிரை கொடுத்து டான்ஸ் ஆடுவாங்க, செட் ஆகாது. அதான் எனக்கு வந்து அதனால் கொஞ்சம் ரஜினி காற்று எனக்கு ரொம்ப பிடிக்கும். கமலும் பிடிக்கும், நடுவில் கொஞ்சம் பிடிக்காம போயிடுச்சு இப்போ, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அது உங்களுக்கு தெரியும், அதான் விஷயம். கமல் பற்றி பேசணும்ல, ஓகே. மற்றபடி ஜாலியாக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். எதனா விஷயம் இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், இந்த குரூப்பில் சொல்லுங்கள், நான் அதை பதிவு பண்ணுறேன். ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். இன்றைக்கி எதுவும் இல்லை மேட்ரு, டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டேன், அதான் விஷயம். அதனால் நான் மேலே வந்துட்டு கீழே போனால் பசங்க விட மாட்டாங்க அப்படின்னு. ஓகேவா? மீண்டும் சந்திப்போம், ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக. டேப்லெட் போடலாம், டேப்லெட் போடுங்க. ஏன்னா இனி வந்து குளிர்காலம் தான், ஐ மீன் மழை காலம் வருது, எப்போ வேணாலும் மழை வரும்ன்றாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தா காஞ்சிபுரத்தில் நல்லா மழைன்றாங்க. ஓகே, welcome, அவ்வளோதான் அப்படின்னு பாதுகாப்பாக இருப்போம், சிறப்பாக இருப்போம். ஓகேவா? பாய்.